தூக்கத்தை மறந்து பல பேருக்காக துக்கத்தையே எடுத்துக்கொண்டு வாழக்கூடியவர்கள் துளாராசிக்காரர்கள். அதாவது போர்க்களத்திலே கிருஷ்ணன் இருந்தான் மகாபாரதத்துல, அவனோட காட்சி எல்லாமே போர்க்களத்துல தான் இருக்கும். அப்படியே அவன் போர்க்களம் இல்லை அப்படின்னா போர்க்களம் ஆகக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டு இருக்கிறவன்ட்ட போய் நிப்பான் கிருஷ்ணன். ஆமா, நான் போர்க்களத்தையே நடத்துறேன்னு சொல்றவன்ட்ட போய் நிப்பான் கிருஷ்ணன். ஆக மொத்தம் கிருஷ்ணன் இருக்கிற இடம் ஒன்றும் போர்க்களம் வேண்டாம்னு நினைக்கிறவனா இருக்கணும், இல்லைன்னா போர்க்களத்தை நான் சந்திக்க தயாரா இருக்கணும், இல்லை இவன் போர்க்களத்துல இருப்பான். அந்த போர்க்களம்ங்கிறது கிருஷ்ணன் காதுல இருந்துகிட்டே இருக்கும் ஒரு வார்த்தை. அதுதான் துளாராசி. எங்க போனாலும் நிழல் தன்னை தேடி வந்துகிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. எவ்வளவு தூரம் போனாலும் சரி ஓடி ஒளிய முடியாது, அந்த ஓடி ஒளியவே முடியாது. அப்படிப்பட்டவர்கள் தான் துளாராசிக்காரர்கள். ஏன் பாசம், நான் வச்ச பாசம் ஒன்று சொல்லுவாங்கல்ல, ஒரு பாட்டு ஒன்று இருக்கு. அன்பு அபூர்வ சகோதரர்கள் படத்துல வந்து ஒரு பாட்டு, என்னது, மாவு விற்க போன காத்தடிச்சுது, அது எல்லாமே எதிர்மறையா இருக்கும். அது மாதிரி நாம ஏதாவது ஒரு பிளானை போட்டோம்னா அது நடக்காது. அதே நம்ம வீட்டில் உள்ளவன் பிளான் போடுவான், அது நடந்துடும். எப்படிதான் நம்ம நடத்துறோம்னு நமக்கே தெரியாது. அதாவது அதே கிழிந்த ஆடையை நாம் கட்டி கொண்டிருப்போம், ஆனால் வீட்டில் உள்ளவர்களுக்காக நிறைய ஆடைகளை வாங்கி கொடுப்போம். இப்படி ஒரு நல்ல மனசுங்க, தங்கமான மனம் படைத்தவர்கள் துளாராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட துளாராசிக்கு 11வது வீட்டுல கேது செவ்வாய் சேர்க்கை. கவலைப்படாதீங்க, பூமி வாங்க போறீங்க, தைரியம் பிறக்க போகுது, ஞானம் பிறக்க போகுது. மற்றவர்களையெல்லாம் அப்படியே ஒவ்வொரு அணு அணுவா புரிஞ்சு வச்சுக்க போறீங்க. இனிமேல் துளாராசிக்காரவங்க என்ன யோசிக்கிறீங்களோ அதுதான் வீட்டுல நடக்க போகுது. நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா வீடே சந்தோஷமா இருக்கும். நீங்க கோவப்படணும் இனிமே உங்களை பார்த்து தான் வீடு நிம்மதியா இருக்க போதா, சந்தோஷமா இருக்க போதா, துக்கத்தை அனுபவிக்க போதான்னு தெரியும். அதுதான் வைகாசியிலேருந்து உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பம். உங்க ராசிக்கு Guru support, Ketu support, Shani support, all support. அதை சொல்லுவாங்கல்ல, ஒரு அரசாங்கம் வந்து மெஜாரிட்டியோட ஆட்சி அமைக்க போகுது அப்படின்னு. யாரை பத்தியுமே கவலை இல்லை. சபாநாயகர் வரைக்கும் உங்க கட்சி தான், நீங்க நினைக்கிறவங்க தான். சில கவர்மெண்ட் மெஜாரிட்டி ஆட்சிங்கன்னுவாங்க, அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சபாநாயகர் மட்டும் எதிர்கட்சியிலேருந்து கூட்டணி கட்சியிலேருந்து வருவாங்க. அதுவே நமக்கு ஆபத்து தான். அதுல சபாநாயகரும் நீங்க உங்க கட்சி தான். ஆளினால் அழகுராஜா துளாராசியை பொறுத்தவரை வைகாசி மாசம் சிறப்பு தரக்கூடிய மாசம். ஆனா எல்லாமே இருக்கும், வயிற்றுல ஒரு பீதி இருக்கும். வெளியில சொல்ல முடியல சாமி, உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, வெளியில சும்மா நடிக்கிறோம் ஐயா, நம்மளுடைய நான் நடிக்கிறது வெளியிலே தெரியாதே அப்படின்னு சொல்ற நேரம். ஏன்னா உள்ளுக்குள்ள ஒரு பீதி, எதுவும் தப்பாயிடுமோ, எவனாவது ஏதாவது நம்மளை தப்பு கணக்கு போட்டுருவானோ, ஏதாவது மைனஸ் ஆயிட்டுனா சிரிச்சிருவானோ யாராவது. ஏன்னா துளாராசிக்கு அவமானம் மட்டும் பிடிக்காது. யாரும் ஒருத்தவங்க நம்மளை சொல்லிடக்கூடாது. அதுக்காக தானங்க இவ்வளவு போராட்டம். அதை சொல்லிட்டான்னா சொல்லக்கூடாதுங்கிறதுக்கு தான் இந்த ஒர்க் அவுட்டே. இல்லைன்னா என்ன, நல்லா ஜாலியா ஏசியை போட்டுட்டு வீட்டில் தூங்கலாமே, தூக்கம் வராதே. ஏன் யாரும் சொல்லிடக்கூடாது, நான் இவங்க கரெக்டாக செய்வாங்க, இவங்க கரெக்டாக இருப்பாங்க, இந்த சொல்லுவாங்க இல்லைங்களா, சும்மா இருக்கிறவனை சொரிஞ்சு விட்டான்டா கதைங்கிற மாதிரி யாராவது ஒருத்தர் நம்ம சொல்லுவான், இவர் கண்டிப்பா விஐபி ஆகாம போக மாட்டார் அப்படின்னுவான். அப்ப நம்ம என்ன பண்றது, அதுக்காகவாவது ஒரு வேலை பார்க்கணும். அப்ப துளாராசிக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகம் இருக்கு, பயப்படாதீங்க. இந்த ஒரு சம்பவம் கண்டிப்பா நடக்கும். எல்லாருக்காகவும் நீங்கள் உழைப்பீர்கள், உங்கள் உழைப்பு வெற்றி அடையும். புது புது யோசனைலாம் வரும், சிறப்பா இருப்பீங்க. நிறைய பயணங்கள் மேற்கொள்வீங்க, வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வீங்க. மீடியா லிங்க்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல யோகம் ஏற்படும். நல்ல அருவி போன்ற இடங்கள்ல நல்ல குளியலை போடுவீங்க. ஆமா, ரொம்ப திருப்தியா இருக்கும். வைகாசி மாசத்தை பொறுத்தவரை ஆனந்தமா இருக்கும். சொந்தங்கள் மூலமாக சந்தோஷம் கிடைக்கும், உறவுகள் இனிக்கும். உங்களுக்கு என்னைக்குமே உறவுகள் பிடிக்குங்க. உறவுக்காரனுக்கு தான் உங்களை ஊறுகாய் மாதிரி தொட்டுப்பான். ஊறுகாய் கிடையாது, நீங்க பாயசம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனேயும் பாயசம் தான், கடைசி டம்ளர்ல பாயசம் கொடுப்பான். பார்த்துருக்கீங்களா? நீங்க இனிப்பு பொருள், ஆனா பாயசத்தை நிறைய சாப்பிட முடியாது. அதனாலதான் என்ன பண்ணுவான், நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த கடைசியா கொடுக்குற பாயசம் அப்படியே இருக்கும், ஃபர்ஸ்ட் மட்டும் சாப்பிட்டுருப்பான். அதுக்கு தான் சொல்லுவாங்க, பாயசத்தில் அப்பளத்தை போட்டு சாப்பிட்டோம்னா நல்லா இருக்கும் அப்படின்னு. அப்படின்னா என்ன, துளாராசிக்காரவங்கள்ட்ட பேசும்போது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேசணும். துளாராசிக்காரங்க மனசு இறங்கிடுவாங்க. துளாராசிக்காரங்களை மட்டும் எப்படிப்பட்டாலும் டைவர்ட் பண்ணலாம், அது ஒரு பெரிய பலன் உண்டு. அப்படிப்பட்ட துளாராசிக்கு நிறைய பேர் உங்களை வசீகரப்படுத்துவாங்க, உங்க மேல ஆசைப்படுவாங்க, அன்புப்படுவாங்க, உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக நிறைய பிளான் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் கவலைப்படாதீங்க. தெய்வ அனுகிரகம் இருக்கு, நிறைய காரியங்கள் அனுகூலமாக போறீங்க, சந்தோஷம் பெருக போகுது. எந்த விதமான குறைவுகளும் இந்த மாதத்தில் இல்லை. தெய்வ பலம் கண்டிப்பாக இந்த துளாராசிக்கு சிறப்பா இருப்பீங்க. துளாராசியை பொறுத்தவரை ரெண்டு விஷயத்தை நீங்க இந்த மாசத்துல நீங்க இது பண்ணணும். தேவையில்லாத கவலைகள், தேவையில்லாத விஷயங்களை பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க. அதுதான் உங்களுடைய பெரிய மைனஸ். இந்த மாசம் முழுமையா விநாயகரை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும், நல்லதே நடக்கும். விருச்சக ராசி. விருச்சக ராசியை பொறுத்தவரை முருகனுடைய ராசி. முருகன் எப்படி ஆறு படையில இருக்கிறானோ, எப்படி முருகனுக்கு கோபங்கள்ல தான் ஆறு படை, எல்லாமே கோபம்தான். அந்த சம்ஹாரம் பாருங்க, எங்க போனாலும் சூரனை சம்ஹாரம் பண்றது, யாரையாவது ஒண்ணு அழிக்கிறதே முருகனுக்கு வேலையா அப்படின்னு அவ்வளோ சிரமங்கள் இருக்கு. யாருக்கு மக்களுக்கு கெட்டது நடக்காம காப்பாத்துறவன் முருகன். அப்ப முருகனை கும்பிட்டோம்னா நமக்கு கெட்டது வராது. அசுரர்கள்ட்டேருந்து நம்மளை காப்பாத்துவான், நல்லவர்கள்ட்ட நல்ல வார்த்தைகளை வாங்க வைப்பான், நம்மளை ஒரு அங்கீகாரப்படுத்துவான். இவ்வளவும் முருகன் தான் செய்யறான். அப்படிப்பட்ட முருகக் கடவுளுடைய அனுகிரகம் படைத்த விருச்சக ராசிக்காரர்கள் இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்கும்? இந்த வைகாசி மாதத்தை பொறுத்தவரை உங்க ராசியோடைய அதிபதி தான் இதுவரைக்கும் சந்திரனுடைய வீட்டில் இருந்தவர் 15 தேதிக்கு பிறகு சிம்மமான சூரியனுடைய வீட்டுக்கு வருகிறார். அப்போ உங்க ராசிக்கு பாத்தீங்கன்னா 10வது வீட்டுக்கு வருகிறார், 10th place. செவ்வாய் கேது நமக்கு இணைவு. அப்ப என்னன்னா இந்த செவ்வாய் கேது கரெக்டா இடம் பார்த்து அடிங்க. நான் அதான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். விருச்சக ராசிக்காரர்கள் இடம் பார்த்து அடிங்க, நேரத்துக்காக வெயிட் பண்ணுங்க. உங்களுக்குன்னு ஒரு காலம் வரும்னு சொல்லுவாங்கல்ல, எதை பேசினாலும் அதுக்காக வேலை நேரம் பார்த்து பேசுங்க. நீங்க நினைக்கிற நேரத்துல பேசிடாதீங்க. அது மட்டும் இந்த மாசம் வேண்டவே வேண்டாம். அதனால என்ன, தேவையில்லாத பகை அமையும். நம்மள மேல எல்லாரும் கான்ல இருக்கிறான். உங்களோட முன்னேற்றம் பல பேருக்கு பிடிக்கல, முயற்சி பல பேருக்கு பிடிக்கல. இவங்க மட்டும் என்ன ஈஸியா எளிமையா ஒரு விஷயத்தை அடைஞ்சிடறாங்களேன்னு பல பேருக்கு ஒரு குரோதமான எண்ணமே இருக்கு. பொதுவா விருச்சக ராசிக்காரர்களுக்கு ரொம்ப கடுமையா உழைக்கக்கூடியவர்கள், ரொம்ப ஒரு விஷயத்தை ஹார்டா யோசிக்கக்கூடியவர்கள். அதனால எளிமையா வெற்றி கிடைக்கும். ஆனா அது என்னன்னா பல பேருக்கு நீ உங்களோட உழைப்பு கண்ணுக்கு தெரியாது, அதனால உங்க வெற்றி மட்டும் கண்ணுக்கு தெரியும். அதுல அந்த வெற்றியை தடுக்கிறதுக்கு ஐடியா பண்ணுவான். அதனாலதான் சொல்றேன், அதுல இப்ப செவ்வாய் போய் 10ல சேரும் பொழுது, கேதுவோடு சேரும் பொழுது நம்மள வன்மத்துக்கு தூண்டுவாங்க. பேச்சே வேணாம், முழு அமைதியை கடைபிடிங்க, சித்தர்களை போல இருங்க, மன அமைதி கிடைக்கும். இதுதான் இந்த நேரத்துல மிக முக்கியமான நேரம். அடுத்தது பாத்தீங்கன்னா மன அமைதிக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ராசிக்கு 2க்கு அதிபதி இந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8வது வீட்டுக்கு போயிருக்கார். 2க்கு அதிபதி 8க்கு போயிருக்கார். இந்த 2 5, இந்த 2 5 கூறியவர் 8க்கு போகும்போது ஒரு எந்த கணக்கை போட்டாலும் 2 தடவை போடுங்க.
ஒரு பெங்களூர் போறீங்கன்னா பெங்களூர் இந்த பிளைட்ல போறோம், இதை விட்டுட்டா என்ன பிளைட்ல போறது, இந்த இடத்துல ரூம் தங்குறோம், இந்த ரூம் இல்லைன்னா எந்த ரூம்ல தங்கலாம், இப்படி பிளான். எதை எடுத்தாலுமே டபுள் பிளான் போடுங்க, அதுல ஒரு பிளான் சக்சஸ் ஆயிடும். அது மாதிரி ராசிக்கு 5வது வீட்டிலேயே சனி பகவான் இருக்கார். அதாவது பாத்தீங்கன்னா 3க்கு 4க்குரியவன் 5ல போய் உட்கார்ந்துருக்கார். அப்ப பூர்வீக புண்ணியஸ்தானம். அப்ப வைகாசி மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்க புண்ணியம் உங்களை காப்பாத்தும். சில தொந்தரவுகள்ல இருந்து விலகணும்னு ஆசைப்படுவீங்க. இந்த தொந்தரவுலாம் எனக்கு வேண்டவே வேண்டாம்ப்பா, கொஞ்ச நாள் ரெஸ்ட், பீஸ் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிற எண்ணம்லாம் உருவாகும். இன்னும் ஓப்பனாவே சொல்லும் போது விருச்சக ராசிக்காரர்களுக்கு எனக்கு இப்ப பணத்தை பத்தியும் ஆசை இல்லை, வருமானத்தை பத்தியும் ஆசை இல்லை, எனக்கு நிம்மதி ரொம்ப முக்கியம், என்கிட்ட எந்த விதமான விஷயத்தையும் காதுல கொண்டு வராதீங்க அப்படின்னு கரெக்டா கட் அண்ட் ரைட்டா சொல்லிட போறீங்க. அதனால நிறைய கட் அண்ட் ரைட்டா பேச போறீங்க. அது விருச்சகத்துக்கு இந்த மாசம் இதுதான் கட் அண்ட் ரைட் மாசம். நிறைய அமைதி, நிறைய சந்தோஷமான விஷயங்களை நீங்க பங்கெடுங்க. உங்களுக்கு எங்க பிடிச்சிருக்கோ போயிட்டு வாங்க, டிராவல் டூர் போயிட்டு வாங்க, எதை பத்தி கவலைப்படாதீங்க. அதுதான் உங்களுக்கு நான் கொடுக்குற ஃபர்ஸ்ட் பிளான். இந்த ராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் விருச்சகத்திற்கு முருகனுடைய அனுகிரகம் உண்டு. பாலமுருகன் நிறைய ஹெல்ப் பண்ணுவார். பாலனாக இருக்கக்கூடிய இடங்களுக்கு முருகனை அதிகமாக நீங்க வழிபாடு பண்ணும்போது உங்க மனசுல மிகப்பெரிய சாஃப்ட்னஸ் வரும். எல்லாரும் உங்களை பார்த்து நீங்க ரொம்ப கோபக்காரன்னு சொல்லுவாங்க. உண்மையிலே கிடையாது. நீங்க ரொம்ப சாஃப்டான ஆள், குழந்தை மாதிரி உள்ள ஆள், அம்மா மேல ரொம்ப பாசம் உள்ளவங்க, தாய் மீது ஒரு தனி பிரியம் கொண்டவர்கள், கௌரவத்தின் மீது தனி பிரியம் கொண்டவர்கள். தனக்கு இப்படிலாம் இருக்கணும்னு ஆசை எண்ணமே கிடையாது இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு. தங்கிட்டேது எதுவும் இழந்துடக்கூடாதுங்கிறது மட்டும்தான் அவங்களோட எண்ணமா இருக்கும். நம்ம எதையும் இழந்துடக்கூடாது, அவ்வளவுதான். இந்த எண்ணத்தை முருகன் உங்களுக்கு நிச்சயமாக காப்பாத்தி கொடுப்பார். நிறைய உங்களுக்கு நல்லது செய்வார். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். dhanusu rasi, வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதமே ரிஷப மாதம்னு பேர். ரிஷப மாதம்னா சூரிய பகவான் சுக்கிரனுடைய வீட்டுல இருக்கார். இதுல தனுசு ராசிக்காரவங்களுக்கு ரொம்ப கொண்டாட்டம், பல பேருக்கு திண்டாட்டம். ஆமா, என்னங்க கொண்டாட்டம்? நீங்க யாரையெல்லாம் பழி வாங்கணும்னு நினைச்சீங்களோ அவங்கெல்லாம் சிரமப்பட போறாங்க. யாரெல்லாம் நீங்க கஷ்டப்படுத்தணும்னு நினை, உங்களை சில பேர் கஷ்டப்படுத்தியிருப்பாங்க, புளிஞ்சிருப்பாங்க, வருத்தப்பட வச்சிருப்பாங்க, வேதனைப்பட வச்சிருப்பாங்க, 1க்கு 4 தடவை அலைய விட்டுருப்பாங்க. ஏண்டா இந்த வாழ்க்கை நமக்கு யோசிச்சிருப்போம். இப்ப அவங்களுக்கெல்லாம் நம்ம பதில் கொடுக்கக்கூடிய மாசம். ஏன் தெரியுமா? உங்களுடைய அதிபதி குரு, உங்களுக்கு ஆப்போசிட் பார்ட்டி சுக்கிரன். அந்த ஆள் தான் வந்து உங்களுடைய ராசிக்கு 4ல போய் உங்க சொந்த வீட்டிலேயே உச்சம் பெற்று உங்களை ஆட்டி படைக்கிறார். எப்பயுமே 2 தலைமை ஒரு கட்சிக்கும் சரி ஒரு கழகத்துக்கும் சரி ஒத்து வராது. ஒரு தலைமை தான் நல்லா இருக்கும். 2 தலைமைனா என்னைக்கு இருந்தாலும் பிரச்சனை தான். அப்ப அந்த ஒரு தலைமைக்கு இப்ப பிரச்சனை.
அப்ப பாருங்க, உங்களுக்கு அது லாபம் தானே இல்லையா? அப்ப ஏன்னா சூரியன் போய் உட்கார்ந்துட்டார் சுக்கிரனுடைய வீட்டுல. ரிஷபராசி பொதுவா வைகாசி மாசம் பார்த்துட்டீங்கன்னா ஒன்னே நல்லா தெரிஞ்சுங்க, நிறைய சம்பாதிங்க, யார் கண்ணிலையும் படாம வாழுங்க. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட எந்த பிளானும் யாருக்கும் தெரியக்கூடாது. இப்போ வந்து உங்களுக்கு எதிரியே இருக்க மாட்டாங்க. வைகாசி மாசத்துல தனுசு ராசிக்கு எதிரியே இருக்க மாட்டாங்க. என்னமோ ஒரு ஹாப்பி. ஆனா நமக்கு அந்த ஹாப்பி முடியறதுக்குள்ள மாசம் முடிஞ்சிடும். அதை தான் இப்ப எதுக்கு ஜோதிடம் இப்ப இந்த செய்தி பார்க்கிறோம். இந்த தொகுப்பு உங்களுக்கு என்ன சொல்லுது? நீங்க இந்த மாசத்தை விட்டுடாதீங்க, ஹாப்பியா இருங்க, பிடிச்சதை சாப்பிடுங்க. இப்ப பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பிடிக்காத சாப்பாடுலாம் இப்ப உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிக்கும். இந்த சாப்பாடு எனக்கு பிடிக்கல சார், அது இப்ப பிடிக்கும். பிடிச்ச சாப்பாடு நிறைய கண்ணுக்கு தெரியும். பயணங்கள் அனுகூலமாகும். சர்க்கார் சம்பந்தமான விஷயங்கள் கை கொடுக்கும். பெரிய மனுஷங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. பண வரவுகள் அதிகமாகும். அதிகாரம், அரசியல் அந்த துறையில் இருக்கிறவர்கள் உங்களுக்கு சர்க்கார் மூலமா அரசாங்கம் மூலமா ஏதாவது ஒரு விஷயம் எனக்கு ஒரு கையெழுத்து ஆகணும் சார்னா அது இதெல்லாம் இப்ப ஈஸியா நடக்கும். பண தட்டுப்பாடுகள் நீங்கும். நீங்க எந்த இலக்கை நோக்கி வாழ ஆரம்பிக்கிறீங்களோ அந்த இலக்கு ஆரம்பமாகும். புதிய நபர்களுடைய பழக்க வழக்கங்கள் கிடைக்கும். ஓப்பனா சொல்ல போனா நிறைய நன்மைகள் சேரும், பொருள் சேரும். கண்டிப்பா கடிகாரம் வாங்குவீங்க. கைக்கு கட்டிக்க ஒரு வாட்ச், இல்ல வீட்டுல ஒரு வால் கிளாக், கண்டிப்பா ஒரு கிளாக் கண்டிப்பா நடக்கும். இல்லைன்னாலும் யாராவது பிரசன்டேஷன் ஆச்சும் பண்ணுவான், இதை வச்சுக்கோ அப்படின்னு ஒரு மணி காட்டக்கூடிய ஒரு விஷயத்தை இறைவன் உங்களுக்கு கொடுப்பான். இல்லைன்னா சத்தமான சந்தமா ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். அடிக்கிற மணி, ஏதாவது ஒரு சத்தமான ஒரு கிஃப்ட் கிடைக்கும். இல்லை வாங்குவீங்க வீட்டுல, தெருவில் போவான் ஏதோ ஒன்று, அதையாவது வாங்கி வீட்டு வாசல்ல கட்டுவீங்க, டிங் டிங் டிங்னு அடிச்சுட்டு இருக்கும். இல்லைன்னா மணி பிளான்ட்டு, பச்சை கலர் பிளானட்டு, அந்த பிளான்ட்டு வாங்கி வளர்ப்பீங்க. பச்சை கலர் பிளான்ட்டு, மணி பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஏதோ மணி சம்பந்தமா சத்தம் சம்பந்தமா உங்களுக்கு ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கும். அது உங்களுக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்கும். சத்தமே பிடிக்காத உங்களுக்கு சத்தம் கேட்க போகுது. நேரமே தெரியாத உங்களுக்கு நேரம் தெரிய போகுது. காலக்கடிகாரம் உங்க பக்கம். தனுசு ராசிக்கு சிறப்பான நேரம். அதுவும் ராசிக்கு உரியவர் 7ல போயிருக்கார், ரொம்ப சிறப்பு. 8ல இருந்த செவ்வாய் முதல்ல விலகுறாரு. அப்பா ஒரு கெட்டுப்பிடியில இருந்தா சார் என்னன்னே தெரியல, ஒரு 2 மாசமா எனக்கு அழுகை ஆத்திரமும் தான் சார் வந்தது. கெட்டுப்பிடி சார். 8ல செவ்வாவா எல்லாருமே குழப்பம்தான். நாங்க பொதுவாகவே ஜாதகத்துல என்ன சொல்றோம், கல்யாண வாழ்க்கை 8 செவ்வாய் நல்லா இருக்காது, குடும்ப வாழ்க்கை 8 செவ்வாய் நல்லா இருக்காதுன்னா அப்ப 2 மாசம் 8 செவ்வாய் இருந்ததே, உண்மையிலே ரொம்ப பிரச்சனையா இருக்கும். நம்ம சொல்லுவாங்கல்ல, நாடி நரம்பு புத்தி எல்லாம் எவனாவது நம்மளை வந்து வச்சு செய்வான். அப்ப நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்ப அந்த ஆள் விலகுறான். அட்டேங்க அப்ப 9ஆம் இடத்துக்கு வர்றார். செவ்வாயும் கேதுவும் சேர்றார். இப்ப நல்லா தெரிஞ்சுக்குங்க, 9ல செவ்வாயும் கேதுவும் சேர்ந்தா சீக்கிரட்டா எந்த பிளான் போட்டாலும் சக்சஸ் ஆகும். மறைமுகமா பிளானிங் 1 எல்லாத்தையும் சீக்கிரட் ஆக்கிடுங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருப்பீங்க. அது மாதிரி ராசிக்கு 10க்குரிய புதன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 இடத்துல போய் உட்கார்றான். 10க்குரிய புதன் 5, 6, 7க்கு போறான். இந்த ஒரே மாசத்திலேயே 3 டிராவல் 3 இடத்த பிடிக்கிறான். அப்ப என்ன ஆகும்னா பணம் பெருகும், பதவி யோகம் ஏற்படும், பல பல விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். ஸோ பெஸ்ட் டைம். குருவோடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா உண்டு. வியாழக்கிழமையில குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க. செம்பருத்தம் பூவால விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. வாய்ப்பு கிடைச்சதுன்னா மகமாயின்னு சொல்லுவாங்க. இந்த மகமாயி வழிபாடு வார வாரம் செய்யுங்க. இந்த வைகாசி சிறப்பு தரும், நல்ல முன்னேற்றம் தரும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.